தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காடு பகுதியில் கடல் நீரை நன்னீராக்கும் திட்டப் பணிகளை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். இதில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர் கீதா ஜீவன் பங்கேற்பு. இதனைத் தொடர்ந்து இங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி அடுத்துள்ள முள்ளக்காடு பகுதியில் கடல் நீரை நன்னீராக்கும் தொழில் நிறுவனம் 2298 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட உள்ளது. சிப்காட் நிறுவனம் 40%, JWIS Israel ITE நிறுவனம் மற்றும் விஷ்ணு சூர்யா ஆகிய நிறுவனங்களில் 60 சதவீதமான நிதி பங்களிப்பில் இந்த கடல் நீரை நன்னீராக்கும் நிறுவனம் தொடங்கப்பட உள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். இதில் பாராளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி எம்பி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், சிப்காட் செயலர் செந்தில்ராஜ் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி முள்ளக்காடு கடல் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு இந்த பணிகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இன்று பகுதியில் கட்டுமானம் மேற்கொள்வதற்கான பணிகளும் சர்வே செய்யும் பணிகளும் தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் சிப்காட் செயற்பொறியாளர் கவிதா, திட்ட அலுவலர் செல்வராணி மற்றும் சிப்காட் அலுவலர்கள், தனியார் நிறுவன அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிறுவனம் மூலம் நாள் ஒன்றுக்கு 60 மில்லியன் லிட்டர் கடல் நீர் நன்னீராக வழங்கப்பட உள்ளது. இந்த தண்ணீர் முழுவதும் தூத்துக்குடி சுற்றியுள்ள பல்வேறு தொழிற்சாலைகளுக்கு அனுப்பப்பட உள்ளது. இதன் மூலம் தாமிரபரணி ஆற்றின் தண்ணீர் குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு மட்டும் பயன்படுத்தப்படும். கடல் நீரை நன்னீராக்கும் நிறுவனம் அடுத்த 2027ஆம் ஆண்டு டிசம்பர் இறுதியில் அதன் செயல்பாட்டை தொடங்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.